Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரேயர் நாம் பார்க்க போகிறோங்க. இந்த வருட இறுதிக்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த வருட கடைசியில் இருக்கக்கூடிய நமக்கு பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் வெளிப்படுத்துகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்மிடத்திலிருந்து பிசாசு விழுங்கின எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நாம் மீட்டெடுக்க வேண்டும்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட பேசுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் பிசாசு அப்படிப்பட்ட காரியத்தை செய்திருக்கிறான். உங்களுடைய ஆசீர்வாதங்களை சாப்பிட்டு ஏப்பம் விடக்கூடிய அசுத்த ஆவிகள் ஏராளமாய் இருக்கின்றன. உங்களுடைய முன்னேற்றத்தை அந்த ஆவிகள் விழுங்கிருச்சு. உங்களுடைய பணத்தை சாப்பிட்டு இருக்குது. உங்க திருமண காரியத்தை முழுங்கி உங்களுக்கு திருமணம் இன்னும் நடைபெறாதபடிக்கு தடையை உண்டாக்கிட்டு இருக்குது. கற்பத்தின் ஆசீர்வாதத்தை விழுங்கி இன்னும் கற்பம் உண்டாகாதபடிக்கு அது தடை பண்ணி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு வாழ்க்கையில பணவரவு, ஆசீர்வாதங்கள் இதெல்லாம் வர முடியாதபடிக்கு, நீங்க செழிப்படைய முடியாதபடிக்கு உங்களுடைய எதிர்கால ஆசீர்வாதங்களை விழுங்கி அது ஏப்பம் விட்டிருக்குது. உங்களுக்கு வர வேண்டியதான வாய்ப்புகள், உங்களுடைய அமைதி, சமாதானம் இதையெல்லாம் விழுங்கி இருக்கக்கூடிய ஆவிகள் இருக்குதுங்க. ஆனா இன்னைக்கு இயேசுவின் ரத்தத்தினால நாம் இந்த உங்க வாழ்க்கையில வரவேண்டியதான அத்தனை ஆசீர்வாதங்களையும், இத்தனை வருஷத்துல உங்க வாழ்க்கையில கடந்து வந்திருக்க வேண்டியதான பிசாசு விழுங்கின எல்லா ஆசீர்வாதங்களையும் இப்பொழுது நாம் மீட்டெடுக்க போகிறோம். யோவேலின் புத்தகம் 2:25 நாம பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, பெரிய சேனைகளாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வாழ்க்கையில இது மாதிரி இந்த பச்சை புழுக்கள், முசுக்கொட்டை பூச்சிகள் மாதிரி சில அசுத்த ஆவிகள் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, வருஷக்கணக்காய் நமக்கு வர வேண்டியதான ஆசீர்வாதம், சுகம், செழிப்பு, அற்புதங்கள் இப்படி எல்லாவற்றையும் அது விழுங்கி போட்டு விட்டதை பார்க்கிறோம். யோசேப்பு ஒரு சொப்பனம் பார்த்தானே, பார்வோனுடைய அந்த எகிப்து தேசத்துல அந்த சாவியான பசுக்கள் என்ன பண்ணிச்சுங்க, விளைச்சலையெல்லாம் விழுங்கி போட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு சொப்பனத்தை அவன் பார்த்தானே, அந்த மாதிரி சகலத்தையும் விழுங்கி போடுகிற ஆவிகள் உண்டு. அந்த ஆவிகள் அவை எல்லாவற்றிடத்திலிருந்தும் இன்றைக்கு நாம் அற்புத விதமாக நமக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் மீட்டெடுக்க போகிறோம். தாமதத்தின் பிசாசுகள், விழுங்குகிற ஆவிகள், நீர்நிலைகளில் வாசம் பண்ணக்கூடிய ஆவிகள், அல்லது உங்களுடைய தலைமுறை சாபங்களை இயக்குகிற ஆவிகள், இவை எல்லாம் எதையெல்லாம் விழுங்கி இருந்தாலும் சரி, நீங்கள் இன்றைக்கு அனைத்தையும் மீட்டு எடுக்கப் போகிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே வல்லமை, அதே ஆவியானவருடைய வல்லமை உங்களுக்குள் இருந்து செயல்படுகிறதினாலே நீங்க சகலத்தையும் மீட்டெடுத்துக் கொள்ளப் போகிறீர்கள். எபேசியரின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 19-20 வசனத்தின்படி கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே ஆண்டவர் உங்களிடத்திலையும் தம்முடைய மகாமேன்மையான மகத்துவத்தை காட்டிக்கொண்டுதான் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில மகாமேன்மையான மகத்துவத்தை அவர் காட்டிக்கொண்டிருக்கிறார். நீங்க அதை அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளும்படியாக இன்றைய தினத்தில் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா துரைத்தனத்துக்கும், எல்லா அதிகாரத்துக்கும், எல்லா வல்லமைக்கும், எல்லா கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கக்கூடிய எல்லா நாமத்திற்கும் மேலாக இயேசு என்னும் வல்லமையுள்ள நாமம் உயர்த்தப்பட்டிருக்கிறபடியினாலே அந்த நாமத்தினாலே இன்றைய தினத்துல உங்க வாழ்க்கையில பிசாசு பட்சித்த எல்லா விழுங்கி போட்ட சகல விதமான ஆசீர்வாதங்களையும் நாம் மீட்டெடுக்க போகிறோம். அதனால இன்றைக்கு நாம ஆவியில அதிகாரத்தோடும் வல்லமையோடும் எழும்பி இதை நாம சொல்ல போறோம். என் கூட இணைந்து கொண்டு இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா வாயை திறந்து சொல்லுங்க, விரிவாய் வாயை திறந்து சொல்லுங்க, சத்தமா அதிகாரத்தோடு சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு உங்களுக்கான ஆசீர்வாதம் உங்களுக்கு திரும்ப வருகிறது. நான் பிசாசினால் தாக்கப்படுபவன் அல்ல, நான் எல்லாவற்றிலும் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவனாய் இருக்கிறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் பிசாசினால் தாக்கப்படுகிறவன் அல்ல, நான் பிசாசினால் தாக்கப்படுகிறவன் அல்ல, நான் எல்லாவற்றிலும் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவனாய் இருக்கிறேன். திரும்பி சொல்லுங்க, நான் எல்லாவற்றிலும் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவனாய் இருக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எதுவும் பிசாசினால் விழுங்கப்பட முடியாது. என்னுடைய ஆசீர்வாதங்கள் எதுவும் பிசாசினால் விழுங்கப்பட முடியாது. Thank you Lord. நன்றி ஆண்டவரே. சரி, பார்வோன் இஸ்ரவேலரை அடிமைகளாய் வச்சு அவங்களுடைய ஆசீர்வாதங்களை தடுக்க முயற்சி பண்றான். அப்படி அவன் தடுக்க முயற்சி பண்ணி அவங்களை ஒடுக்க முயற்சி பண்ணினப்போ அவங்க வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்க முடியாதபடிக்கு அவங்களை தடுக்க முயற்சி பண்ணப்போ ஆண்டவர் பார்வோனையும் அவனுடைய ரதங்களையும் அவனுடைய சேனைகளையும் செங்கடலில் மூழ்கடித்ததை நாம் பார்க்கிறோம். உங்களுடைய பதவி உயர்வு, உங்களுடைய உடல் நலம், உங்களுடைய தெய்வீக ஆரோக்கியம், சுகம், உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய திருமணம், உங்களுக்கு வரவேண்டியதான ஆசீர்வாதங்கள், தயவு, இப்படி எல்லா பகுதிகளிலையும் உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் அசுத்த ஆவிகள் உங்கள் ஆசீர்வாதங்களை விழுங்கிக் கொண்டிருந்ததான ஆவிகள், விழுங்கிக் கொண்டிருக்கிறதான ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள இரத்தத்தினாலே இன்றைக்கு மூழ்கடிக்கப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினால் இன்றிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இன்றைக்கு உங்கள் மறுசீரமைப்பின் நாள். இந்த ஜெபத்துக்கு அப்புறம் நீங்க வெறுங்கையோடு புறப்பட்டு போக போவது இல்லை. நீங்கள் வெறுங்கையாய் புறப்பட்டு போன யாக்கோபு எப்படி 2 பரிவாரங்களோடு திரும்பி வந்தானோ அதே மாதிரி உங்களுக்குரிய சகல விதமான ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சுதந்தரிக்கிறீர்கள். நீங்க இப்போ உங்க வாயை திறக்கிற போது தேவ தூதர்கள் உங்களுக்காக செயல்படுகிறதை நீங்க பார்ப்பீங்க. கட்டுக்கள் இன்றைக்கு உடைக்கப்படுகிறது, ஆசீர்வாதங்கள் திரும்பி வருகிறது. நான் இன்றைக்கு ஒரு தீர்க்கதரிசியாய் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்கள் கட்டுக்கள் உடைக்கப்படுகிறது. பிசாசு உங்களிடத்தில் இருந்து விழுங்கின திருடின எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு திரும்ப வருகிறது. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினால் இன்றைக்கே உங்களுடைய மீட்பின் நாள், இன்றைக்கே மறுசீரமைப்பின் நாள், இன்றைக்கே உங்களுடைய ஆசீர்வாதத்தின் நாள். விசுவாசியுங்கள். விசுவாசத்தோடு இப்போ என்னோடு இணைந்து கொண்டு சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுவின் ரத்தத்தால் என்னிடத்திலிருந்து திருடப்பட்ட அனைத்தையும், இயேசுவின் ரத்தத்தால் என்னிடத்திலிருந்து திருடப்பட்ட அனைத்தையும் நான் மீட்டெடுக்கிறேன், நான் மீட்டெடுக்கிறேன், என் சமாதானத்தை மீட்டெடுக்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க. என் சமாதானத்தை மீட்டெடுக்கிறேன், என் சுகத்தை மீட்டெடுக்கிறேன், என் சுகத்தை மீட்டெடுக்கிறேன், என்னுடைய ஆசீர்வாதங்களை மீட்டெடுக்கிறேன், என்னுடைய ஆசீர்வாதங்களை மீட்டெடுக்கிறேன், என்னுடைய செழிப்பை மீட்டெடுக்கிறேன், என்னுடைய செழிப்பை மீட்டெடுக்கிறேன், என்னுடைய மகிழ்ச்சியை மீட்டெடுக்கிறேன், என்னுடைய மகிழ்ச்சியை மீட்டெடுக்கிறேன், என்னுடைய மகிமையை மீட்டெடுக்கிறேன், என்னுடைய மகிமையை மீட்டெடுக்கிறேன், என் பணத்தை மீட்டெடுக்கிறேன், என் பணத்தை மீட்டெடுக்கிறேன், என் ப்ரமோஷனை மீட்டெடுக்கிறேன், என்னுடைய உயர்வை மீட்டெடுக்கிறேன், என் உயர்வை மீட்டெடுக்கிறேன், என்னுடைய திருமண ஆசீர்வாதங்களை மீட்டெடுக்கிறேன், என்னுடைய திருமண ஆசீர்வாதங்களை மீட்டெடுக்கிறேன், குடும்ப ஆசீர்வாதங்களை மீட்டெடுக்கிறேன், குடும்ப ஆசீர்வாதங்களை மீட்டெடுக்கிறேன். ஆமேன், ஆமேன். விசுவாசத்தோடு நீங்க எதிர்பார்ப்போடு சொல்லிக்கொண்டே இருங்க. இந்த ஜெபம் முடிகிற வரையிலும் நீங்க என்னோட தான் இருக்கணும், என் ஆவியோட தான் இணைந்து கொள்ளணும். இப்ப நாம் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் புதிய வல்லமையான ஜெபங்கள் மற்றும் வல்லமையான சத்தியங்கள் அடங்கின செய்திகளை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப நாம ஜெபிக்கலாம். என்னோடு கூட இணைந்து கொண்டு, என்னுடைய விசுவாசத்தோடு கூட இணைந்து கொண்டு ஜெபியுங்கள். இன்னைக்கு அற்புதம் நடக்குதுங்கிற விசுவாசத்தோடு நீங்க ஜெபம் பண்ணுங்க. அற்புதம் நடக்கிறத நீங்க நிச்சயமாய் பார்ப்பீர்கள். Thank you Lord. Rabba ஷக்கா ராபா கரியாந்தரா. நன்றி ஆண்டவரே, இன்றைக்கு அற்புதம் நடக்கிறது, இன்றைக்கு அற்புதம் நடக்கிறது என்று நான் தீர்க்கதரிசியாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சரி, இப்போ நீங்க எனக்கு பின்னாடி இதை சொல்லுங்க. இந்த அறிக்கைகள் எல்லாமே ஜெபத்தின் பகுதிகள் தான். உங்களுடைய டெலிவரன்ஸ்க்காக, சாபக்கட்டுக்கள் உடைப்பதற்காக இப்பொழுது நாம் யுத்தம் பண்ணி நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த அறிக்கைகளை செய்கிறீர்களே, இது ஒரு ஆவிக்குரிய யுத்தம். இதை நீங்க செய்யுங்க பார்க்கலாம். எனக்கு பின்னாடி இதை நீங்க அப்படியே சொல்லிக்கிட்டே வாங்க. சத்தமா சொல்லணும், கான்சென்ட்ரேஷனோட சொல்லணும், விசுவாசத்தோட சொல்லணும். சொல்லுங்க பார்க்கலாம். என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய முன்னேற்றம், என்னுடைய பதவி உயர்வு, என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய முன்னேற்றம், என்னுடைய பதவி உயர்வு, என்னுடைய உடல் நலம், என்னுடைய சந்தோஷம், என்னுடைய உடல் நலம், என்னுடைய சந்தோஷம், என்னுடைய சமாதானம், இவற்றை தாக்கக்கூடிய அசுத்த ஆவிகள், இவற்றை தாக்கக்கூடிய அசுத்த ஆவிகள் அனைத்தையும் இயேசுவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். சொல்லுங்க பார்க்கலாம். இவை அனைத்தையும் இயேசுவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். எனக்குரிய ஆசீர்வாதங்களை விழுங்கின எல்லா அசுத்த ஆவிகளையும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள இரத்தத்தினால் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். எனக்குரிய ஆசீர்வாதங்களை விழுங்கின எல்லா அசுத்த ஆவிகளையும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலும் நாமத்தினாலும் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுவின் நாமத்தினாலே அசுத்த ஆவிகளால் விழுங்கப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நான் மீட்டெடுக்கிறேன். திரும்பி சொல்லுங்க பார்க்கலாம். எனக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் பிசாசு விழுங்கின எல்லா ஆசீர்வாதங்களையும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் இப்பொழுது நான் மீட்டெடுக்கிறேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே மல்கியாவின் புத்தகம் 3:11 படி ஆண்டவரே, அப்பா அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை பட்சித்து போடுகிறதான எல்லா அந்தகாரத்தின் கிரியைகளும் ஆண்டவரே உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே உங்க நாமத்தினாலே இப்பொழுது உங்க சார்பாக, உங்க ரெப்ரசன்டேட்டிவாக, உங்க தீர்க்கதரிசியாக அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை பட்சிக்கிற எல்லா விதமான அந்தகார ஆவிகளையும் பார்த்து, விழுங்கின ஆவிகளை பார்த்து நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இனி உனக்கு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இடமில்லை என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இவர்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை நீ அழிக்க முடியாது, எதிர்கால ஆசீர்வாதங்களை அழிக்க முடியாது என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை விழுங்கின எல்லா ஆவிகளையும் இப்பொழுது நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் தடுக்கக்கூடிய ஒவ்வொரு விழுங்குகிற ஆவிகளையும் பார்த்து இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அசுத்த ஆவிகள் எதை திருடி இருந்தாலும், அது பெருசாய் இருந்தாலும் சரி, அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு வர வேண்டிய சின்ன காரியமாய் இருந்தாலும் சரி, அதை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நான் இப்பொழுது மீட்டெடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் இப்பொழுது நான் மீட்டெடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுடைய எதிர்காலம், அவர்களுடைய முன்னேற்றம், அவர்களுடைய திருமணம், வேலை, சரீரத்தின் சுகம், பிசினஸ், இது மாதிரியான வாழ்வு சார்ந்த சகல பகுதிகள், அருமை பிள்ளைகள் ஒவ்வொரு விஷயமாய் என்னெல்லாம் உங்ககிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ அவற்றை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆவியையும், விழுங்கின ஒவ்வொரு ஆவியையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள அக்கினியினாலே இப்பொழுது நான் சுட்டெரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலும் அக்கினியினாலும் இப்பொழுது சுட்டெரிக்கப்படுகின்றன. அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை தடுக்கிற, கெடுக்கிற, விழுங்குகிற எல்லா ஆவிகளும் இப்பொழுது சுட்டெரிக்கப்படுகின்றன. அவை இல்பொருளாகின்றன இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord. நன்றி ஆண்டவரே. அருமை பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்தகார ஆவிகளும் இப்பொழுது, பார்வோனின் ஆவிகள் எல்லாம் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா வஞ்சக ஆவிகளும் எல்லா திருட்டு ஆவிகளும் இப்பொழுது செங்கடலில் மூழ்கின பார்வோனை போல இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே மூழ்கி போகின்றன என்று நான் அறிவிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா அந்தகார ஆவிகளும் பார்வோனை போல் இப்பொழுது மூழ்கி போகின்றன. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா விதமான அந்தகார ஆவிகளும், பார்வோனின் ஆவிகள், எல்லா விதமான வஞ்சக ஆவிகள், எல்லா விதமான யேசபேலின் ஆவிகள், எல்லா குடும்பத்தை கெடுக்கிற ஆசீர்வாதங்களை கெடுக்கிற ஆவிகள், கடன் ஆவிகள், தரித்திரத்தின் ஆவிகள், இப்படி பலவிதமான ஆவிகளும் இப்பொழுது பார்வோனை போலவே செங்கடலில் மூழ்கி போகின்றன என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் என்று நாங்கள் இப்பொழுது டிக்ளேர் பண்றோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்று ஜெயம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் ரத்தத்தினால் அருமை பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களை விழுங்குகிற ஆவிகள் மூழ்கடிக்கப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் ரத்தத்தினால் அருமை பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களை விழுங்குகிற எல்லா விதமான ஆவிகளும் அவை மூழ்கடிக்கப்படுகின்றன என்று நான் சொல்லுகிறேன். இப்பொழுது இயேசுவின் ரத்தம் அசுத்த ஆவிகளை மூழ்கடிக்கிறது, எல்லா ஆவிகளையும் மூழ்கடிக்கிறது. ஒரு ஆவி பாக்கி இல்லாம எல்லா அந்தகாரத்தின் ஆவிகளும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள ரத்தத்தினாலே மூழ்கடிக்கப்படுகிறது. இப்பொழுது இயேசுவின் ரத்தம் ஆசீர்வாதங்களை திருடுகிற திருட்டு ஆவிகளை மூழ்கடிக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். திருட்டு ஆவியே, வஞ்சக ஆவியே, இவர்களுடைய ஆசீர்வாதங்களை இனி நீ திருட முடியாது என்று நான் சொல்லுகிறேன். நீ மூழ்கி போனாய், நீ அழிந்து போனாய், இவர்கள் வாழ்க்கையில் நீ இல்லை என்று நான் சொல்லுகிறேன். அருமை பிள்ளைகளுடைய பணத்தை, செழிப்பை விழுங்கக்கூடிய ஒவ்வொரு அசுத்த ஆவியும் விழுங்கின ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் விழுங்கின செழிப்பையும் இப்பொழுது கக்கும்படி நான் கட்டளை கொடுக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே. அருமை பிள்ளைகளிடத்திலிருந்து பணத்தை முழுங்கினியா, செழிப்பை முழுங்கினியா, ஆசீர்வாதத்தை விழுங்கினியா, கற்பத்தின் கனிகளை விழுங்கினியா, இது மாதிரி எதையெல்லாம் நீ விழுங்கினியோ, நீ விழுங்கின ப்ரமோஷனை, நீ விழுங்கின ஆவிக்குரிய பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது நீ கக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது நான் கட்டளை கொடுக்கிறேன். விழுங்கினவைகள் எல்லாம் கக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. பிசாசு விழுங்கினவைகள் எல்லாம் கக்கப்படுகிறது இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே. அசுத்த ஆவிகளே, பிசாசே, அருமை பிள்ளைகளிடத்தில் இருந்து எதையெல்லாம் விழுங்கினாயோ அதை இப்பொழுது 7 மடங்காய் கக்கு என்று நான் கட்டளை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. விழுங்கின எல்லாவற்றையும் இப்பொழுது 7 மடங்காய் கக்கு என்று நாங்கள் சொல்லுகிறோம். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. கர்த்தர் அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள், அதனுடைய எல்லா டெஸ்டினியும் இயேசுவின் நாமத்தினாலே அழைப்பின் முடிவுகள் கர்த்தர் அருமை பிள்ளைகளுக்காக வைத்திருக்கக்கூடியதான எந்த நிலையில் நீர் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறீரோ அந்த நிலைக்கு மாறாக அருமை பிள்ளைகளுடைய டெஸ்டினிய, அவர்களுடைய எதிர்கால முடிவை விழுங்குகிற ஒவ்வொரு அசுத்த ஆவிகளையும் பார்த்து இப்பொழுது நான் நீ விழுங்கினவைகளை கக்கு என்று சொல்லி நான் கட்டளை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன். இப்ப என்னோடு கூட இணைந்து கொண்டு சொல்லுங்க, நான் என் ஆசீர்வாதத்தை மீட்டெடுக்கிறேன். சத்தமா சொல்லுங்க, உற்சாகமா சொல்லுங்க, டல்லா சொல்லாதீங்க. இயேசுவின் நாமத்தினாலே நான் என் ஆசீர்வாதங்களை மீட்டெடுக்கிறேன். நான் என் பலத்தை மீட்டெடுக்கிறேன். நான் என் பலத்தை மீட்டெடுக்கிறேன். நான் என் சந்தோஷத்தை மீட்டெடுக்கிறேன். நான் என் சந்தோஷத்தை மீட்டெடுக்கிறேன். என் வாழ்வின் சகல ஆசீர்வாதங்களையும் மீட்டெடுக்கிறேன். என் வாழ்வின் சகல ஆசீர்வாதங்களையும் மீட்டெடுக்கிறேன். நான் என் சமாதானத்தை மீட்டெடுக்கிறேன். என் சரீர சுகத்தை மீட்டெடுக்கிறேன். நான் என் சமாதானத்தை மீட்டெடுக்கிறேன். என் சரீர சுகத்தை மீட்டெடுக்கிறேன். என்னுடைய உயர்வை மீட்டெடுக்கிறேன். எனக்குரிய தயவை மீட்டெடுக்கிறேன். சகல ஆசீர்வாதங்களிலும் சம்பூரணங்களிலும் பெருகுகிறேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. அப்பா, ஏசாயா 49:25 படி ஆண்டவரே, பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்பட்டு விட்டது என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுடைய முடிவோடு சம்பூரணத்தோடு அந்த டெஸ்டினியோடு வழக்காடும் வல்லமைகளோடு கூட இப்பொழுது நீர் வழக்காடுகிறதற்காக ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகளுடைய மகிமையை தடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு இருளின் பலிபீடமும் இப்பொழுது கர்த்தருடைய அக்கினியினால் சுட்டெரிக்கப்படுகிறது இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே. ராபா ஷாக்கா ராபாக்கா ரியாந்தரா. அருமை பிள்ளைகளுடைய மகிமையை தடுத்து கொண்டிருக்கக்கூடிய, வளர்ச்சியை தடுத்து கொண்டிருக்கக்கூடிய, உயர்வை தடுத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான இருளின் பலிபீடங்கள் ஒவ்வொன்றும் இயேசு கிறிஸ்துவின் அக்கினியினால் இப்பொழுது சுட்டெரிக்கப்படுகின்றன. பரலோக அக்கினி அந்த பலிபீடங்களின் மேல் இப்பொழுது இறங்குவதாக. பரலோக அக்கினி இப்பொழுது அந்த பலிபீடங்களின் மேல் இறங்குவதாக. பரலோக அக்கினி இப்பொழுது அந்த பலிபீடங்களின் மேல் இறங்குவதாக. அருமை பிள்ளைகளுடைய ப்ரமோஷனை, உயர்வை தடுக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கிலிகளையும் ஒவ்வொரு கற்களையும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் அக்கினி சுட்டெரிக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். அருமை பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு கண்காணிக்கும் ஆவியையும் இயேசு கிறிஸ்துவின் அக்கினி சுட்டெரிப்பதாக. அருமை பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு கண்காணிப்பு ஆவிகளும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் அக்கினியினால் சுட்டெரிக்கப்படுவதாக. Thank you Lord. இப்ப நீங்க சொல்லுங்க, கட்டளை கொடுங்க பார்க்கலாம். என்னுடைய செழிப்பு, என்னுடைய பணம் என்னிடத்தில் திரும்ப வருகிறது. இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய செழிப்பு, என்னுடைய பணம் என்னிடத்தில் திரும்ப வருவதாக. என்னுடைய ஆரோக்கியம் திரும்புவதாக. என்னுடைய ஆரோக்கியம் திரும்புவதாக. என் குழந்தைகளின் ஆசீர்வாதங்கள் திரும்புவதாக. என் குழந்தைகளின் ஆசீர்வாதங்கள் திரும்புவதாக. என் சமாதானம் என்னிடத்தில் திரும்புவதாக. நான் முழுமையான மறுசீரமைப்பை கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முழுமையான மறுசீரமைப்பு, 7 மடங்கு அதிகமான மறுசீரமைப்பை இப்பொழுது நான் கட்டளை இடுகிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தின்படி, பிசாசு கண்டுபிடிக்கப்பட்டால் அவன் 7 மடங்காய் அவன் திரும்ப கொடுத்தே ஆக வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலே பிசாசே, அருமை பிள்ளைகளுடைய நேரம், காலம், அருமை பிள்ளைகளுடைய பணம், அருமை பிள்ளைகளுக்கு வரவேண்டிய வாய்ப்புகள், அவர்களுக்கான திறந்த கதவுகள், இவை எல்லாவற்றையும் 7 மடங்காய் நாங்கள் திரும்ப எடுக்கிறோம், 7 மடங்காய் மீட்டுக் கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலால் இப்பொழுது நான் ஆணையிடுகிறேன், இது அருமை பிள்ளைகளுக்கான மீட்பின் காலம் என்று நான் சொல்லுகிறேன். இது அருமை பிள்ளைகளுடைய மீட்பின் காலம் என்று நான் சொல்லுகிறேன். அருமை தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபத்தை ஒரு 40 நாட்களுக்கு நீங்க தொடர்ந்து நீங்க ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மறந்து போயிடாதீங்க. 40 நாட்களுக்கு நீங்க ஜெபியுங்கள். 2026 உங்களுக்கு பலத்த ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்க போகிறது. அதுக்கு தான் இந்த ஜெபம், இதை பண்ணுங்கள். சரி, ஓகே. அடுத்ததாக அருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட்ல நீங்க பதிவு பண்ணலாம். உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியங்களுக்காகவும் எங்கள் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் கூட நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஜெபத்தையும் கர்த்தருடைய வார்த்தையையும் வல்லமையையும் அபிஷேகத்தையும் விடுதலையையும் கொடுக்கக்கூடிய ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு காணிக்கையை விதைக்கிறேன்னு சொல்லி நீங்க தீர்மானம் பண்ணுங்க. கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல.
அப்படி நீங்க பங்காளராய் இணைந்து கொள்ளுங்கிற போது அநேகர் அப்படி தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஊழிய பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை நாங்கள் ஜெபிக்கிறோம். நானே அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். எங்க டீமும் ஜெபிக்கிறாங்க. மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை ஜூம்ல நடத்துறோம். அந்த கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளுகிறார்கள். அடுத்த மீட்டிங் எப்ப வரும்னு சொல்லிட்டு ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய பெயர்களை கொடுத்திருக்கக்கூடிய நம்பர்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. ஜெபப்பள்ளின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் நடந்துட்டு இருக்குது. அந்த ஸ்கூல் ஆஃப் பிரேயர்ல கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் நீங்க அதில் அட்டன் பண்ணுகிறதற்கு உங்களுடைய பெயர்களை பதிவு பண்ணிக்கொள்ளுங்கள். அந்த பள்ளியின் மூலமாக எப்படி இப்படியெல்லாம் பவர்ஃபுல்லாக ஜெபம் பண்றதுங்கிறத நீங்க கற்றுக்கொண்டு உலகத்திற்கே நீங்க ஆசீர்வாதமாக மாற முடியும். அதனால் அந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணுங்க, ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய எண்களுக்கு மெசேஜ் செய்யுங்க. தயவு செய்து கால் செய்ய வேண்டாம். கால் எடுக்கிறதுக்கு எங்ககிட்ட ஆட்கள் கிடையாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாம் அடுத்த ஒரு ஜெபத்தில் சந்திக்கலாம். ஆமீன். God bless you.